பதிற்றுப்பத்தில் உள்ள வியப்பூட்டும் செய்திகள். சேர அரசர்கள் 10 பேரை 10 புலவர்கள் தலா 10 பாடல்கள் வீதம் பாடிய 100 பாடல்களின் தொகையே பதிற்றுப்பத்து. இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இடைப்பட்ட 80 பாடல்கள் கிடைத்துள்ளன. ஒவ்வொரு பத்தின் ஈற்றிலும் பதிகம் உள்ளது. அதில் மன்னவன் பெயர், செய்த போர், கொடைத்திறன், பாடிய புலவர், பெற்ற பரிசு ஆகிய குறிப்புகள் உள்ளன. அக்காலத்தில் மன்னர்கள் தங்கள் திறமையை புகழ்ந்து பாடக்கூடிய புலவர்களுக்கு எப்படி பரிசு கொடுத்தார்கள் என்பதை அறிந்து கொள்வோம். இரண்டாம் பத்து பாட்டுடை தலைவன், அதாவது மன்னன் பெயர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பெற்ற பரிசு உம்பர்காட்டில் 500 ஊர்கள், தென்னாட்டு வருவாயில் 38 ஆண்டு பாகமும் கொடுத்தான். மூன்றாம் பத்து பாட்டுடை தலைவன் பல்யானை செல்கெழு குட்டுவன். பாடிய புலவர் பாலை கௌதமனார். பெற்ற பரிசு 10 பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவர் மனைவியையும் துறக்கம் புகுவித்தான். துறக்கம்னா சொர்க்கம் புகுவித்தான். 10 வேள்விகள் செய்து சொர்க்கத்துக்கு போகும்படியாக செய்தான். நான்காம் பத்து பாட்டுடை தலைவன் களங்காய் கண்ணி நார்முடிச் சேரல். பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பெற்ற பரிசு 40 நூறாயிரம் பொன்னும் நாட்டின் ஒரு பகுதியும். ஐந்தாம் பத்து பாட்டுடை தலைவன் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன். பாடிய புலவர் பரணர். பெற்ற பரிசு உம்பர்காட்டு வருவாயும் தன் மகன் குட்டுவன் சேரலையும் கொடுத்தான். ஆறாம் பத்து பாட்டுடை தலைவன் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். பாடிய புலவர் காக்கை பாடினியார். பெற்ற பரிசு 9 காப் பொன்னும் 100,000 பொற்காசும் கொடுத்தான். ஏழாம் பத்து பாட்டுடை தலைவன் செல்வ கடுங்கோ வாழியாதன். பாடிய புலவர் கபிலர். பெற்ற பரிசு நன்றா என்ற குன்றின் மேல் நின்று தன் கண்ணில் கண்ட நாடு எல்லாம் கொடுத்தான். எட்டாம் பத்து பாட்டுடை தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. புலவர் அரிசில் கிழார். பெற்ற பரிசு 9 நூறாயிரம் பொற்காசும் அரசு கட்டிலும் கொடுத்தான். ஒன்பதாம் பத்து பாட்டுடை தலைவன் இளம் சேரல் இரும்பொறை. பாடிய புலவர் பெருங்குன்று கிழார். பெற்ற பரிசு 32,000 பொற்காசும் மனையும் பல கலன்களும் கொடுத்தான். கலன்கள்னா ஆபரணங்கள், அணிகலன்களையும் கொடுத்தான். போர்க்காலங்களில் பகை நாட்டை சூறையாடி பின்வரும் படைக்கு வழியமைக்கும் படை கூலிப்படை. தூசிப்படை அல்லது தார்படையும் கிடுகு என்ற கேடயம் தாங்கிய வீரர்கள் கொண்ட படையும் அக்காலத்தில் இருந்துள்ளது. நன்றி.